ஹலோ எவ்ரிவான், இன்றைக்கான கிளாஸில் பேப்பர் கட்டிங் யூஸ் பண்ணி நம்ம லைனிங் தான் வந்து கட் பண்ண போகிறோம். ஆல்ரெடி கட்டோரி ப்ளவுஸ் தான் கண்டினியூ ஆகிட்டுருக்கு. கட்டோரி ப்ளவுஸில் பேக் போர்ஷனும் ஃப்ரண்ட் போர்ஷனும் உங்களுக்கு கிளியராக தனித்தனி வீடியோவில் போட்டிருக்கேன். அது எல்லாமே பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ வந்து கண்டினியூவாக பாருங்கள். கட்டோரி ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான விஷயம், இம்பார்ட்டண்ட்டான போர்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் போர்ஷன் மட்டும்தான். ஃப்ரண்ட் போர்ஷனோட கட்டிங்கும் ஸ்டிச்சிங்கும் மட்டும்தான் டிஃபர் ஆகும். மற்றபடி நம்ம லைனிங் எப்படி நார்மல் ஒரு லைனிங் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுவோமோ சேம் மெத்தட் யூஸ் பண்ணி தான் நம்ம இந்த ப்ளவுஸும் ஸ்டிச் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட் சைடில் மட்டும்தான் வேறு மாதிரி ஸ்டிச்சிங் வரும். மற்றபடி பேக் போர்ஷன், கை ஹேண்ட் போர்ஷன் எல்லாமே சேம் மெத்தட் தான் நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். பட்டி போர்ஷன் கட் பண்ணதுக்கப்புறமா இமீடியட்டாக நம்ம வந்து அர்க்காத் போட்டு வச்சுக்கணும். அர்க்காத் ஏன் போடுறோன்னு கேட்டிங்கன்னா, நம்ம லெஃப்ட் சைடில் ஒன் இன்ச் இல்லைனா முக்கால் இன்ச் வச்சுட்டு ரைட் சைடில் ஹாஃப் இன்ச் மட்டும் வச்சு கட் பண்ணுவோம். அந்த டிஃப்ரென்ஸ் தெரியறதுக்காக ஹாஃப் இன்ச் வச்சு அந்த பிளேஸில் வந்து டபுள் அர்க்காத், ரெண்டு அர்க்காத் போடுவோம். லெஃப்ட் சைடில் வந்து சிங்கிள் அர்க்காத் மட்டும் போட்டு வச்சுப்போம் நம்ம. நெக்ஸ்ட்டு நம்ம என்ன கட் பண்ண போகிறோன்னா, மீதி உள்ள எல்லா கிளாத்தையும் வந்து கட் பண்ணி சரி பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நாலாக வந்து கிளாத்தை மடித்து நம்ம ஹேண்ட் போர்ஷனுக்கு தான் எடுக்க போகிறோம். ஹேண்ட் போர்ஷன் எடுக்கும்போது எக்ஸ்ட்ரா உள்ள எல்லா கிளாத்தையுமே நம்ம கட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கிளியராக புரியும் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு. கை நீளம் என்ன அளவோ அது வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இந்த ஹரிசாண்டல் சைடில் பார்த்தீங்கன்னா கை சுற்றளவு எனக்கு இப்போ வந்து பத்தரை அப்படின்னு கை சுற்றளவு இருக்கு இல்லையா, நான் பத்தரை இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் வச்சுட்டேன். கை நீளம் என்ன அளவு இருந்ததோ அதுக்கு ஒரு பாயிண்ட் வச்சு ஒரு பாக்ஸ் மாதிரி நான் க்ரியேட் பண்ணிக்கிறேன். மடித்து தைக்கிறதுக்காக நம்ம ஒரு இன்ச் ஸ்பேஸ் விட்டுக்கணும். மீதி உள்ள இடத்த நம்ம எப்படி கவர் பண்ணணும்னா, கை கீழே வந்து நாலு ஜாயிண்ட் மாதிரி வரும். அந்த நான் ஆல்ரெடி வச்சேன் இல்லையா பாயிண்ட்டு, அந்த மாதிரி நீங்கள் பாயிண்ட் வச்சுட்டு அது பக்கத்தில் ஹாஃப் இன்ச் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த லைனை வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா கீழேருந்து ஒன்றரை இன்ச்சு ஒன்றரை இன்ச் வச்சதுக்கப்புறம் பாதியாக டிவைட் பண்ணி ஒரு பாயிண்ட்டு, மேலேருந்து ரெண்டு இன்ச் வச்சு நம்ம ஸ்லீவை வந்து ஜாயின் பண்ணிக்கணும். ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்கு உங்களுக்கு செப்ரேட்டாகவும் நான் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். ரொம்ப டவுட்டாக இருந்ததுன்னா நீங்கள் அதையும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸ்லீவ் வந்து நம்ம எந்த மெத்தடில் ஜாயின் பண்ணணும்னு உங்களுக்கு காட்டியிருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி பாயிண்ட்ஸ் எல்லாம் வச்சு பண்ணிங்கன்னா ஸ்லீவ் ஜாயின் பண்ணும்போது கொஞ்சம் மிஸ்டேக் இல்லாமல் இருக்கும். ஃபஸ்ட் டைம் நீங்கள் பண்ணுறீங்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஹேண்ட் போர்ஷனை கட் பண்ணி செப்பரேட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணதுக்கப்புறமா சென்டரில் வந்து ஒரு அர்க்காத் போட்டுக்கணும். நெக்ஸ்ட்டு ஒரு ஒரு பக்கமாக நம்ம குடஞ்சி வெட்டிட்டு நம்ம அடையாளத்துக்காக இன்னொரு அர்க்காத் போட்டுக்கோங்க. இதுதான் வந்து ஸ்லீவ் போர்ஷன் ரொம்பவே ஈஸி தான். நம்ம ஆல்ரெடி மார்க் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த போர்ஷன் கிட்ட லைட்டாக கால் இன்ச் கிட்ட கட் பண்ணி விட்டுட்டு ஒரு அர்க்காத் போட்டுக்கோங்க. குடஞ்சி வெட்டும் போது நம்ம ஃப்ரண்ட் சைடு தான் குடஞ்சி வெட்டின சைடு வந்து வைப்போம். சம்டைம்ஸ் கொஞ்சம் அந்த ஆர்ம் கிட்டலாம் டைட்டாக இருக்குன்னு நினைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி குடஞ்சி வெட்டினோன்னா உங்களுக்கு வெட்டாமல் இருக்கும். இது ப்ளவுஸ் கொஞ்சம் நம்ம ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் நமக்கு வந்து ஏதாவது மிஸ்டேக் எப்படி கரெக்ட் பண்ணுறதுன்னு தெரிய வரும். நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, நம்ம இது வரைக்கும் கட் பண்ண லைனிங் எல்லாத்தையுமே நல்ல கிளாத்தில் போட்டுட்டு ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. அந்த கிளாத்தை ஃபோல்ட் பண்ணிவிட்டு நம்ம பேக் போர்ஷன் எடுத்து கரெக்டாக வச்சுக்கோங்க. ஃப்ரண்ட் போர்ஷன் அந்த மாதிரி ஒரு ஒரு போர்ஷனுமா நம்ம கட் பண்ணும்போது லைனிங்கில் ஒரு ஒன் இன்ச் கிட்ட சைடில் கேப் இருக்கிற மாதிரி பார்த்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அந்த நெக் போர்ஷனை சுற்றியும் பின் போட்டு செக்யூர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
பின் போடுறதுக்கு முன்னாடி அந்த நெக்கு கிட்ட ஒரு அர்க்காத் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம அந்த கிளாத்தை ஓப்பன் பண்ணி வச்சு பின் போட்டு செக்யூர் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். நெக் ஃப்ரண்ட் போர்ஷன் வந்து நல்ல கிளாத்தில் வச்சு கட் பண்ணும்போது பிரச்சனை வராது. நம்ம லைனிங்கில் கட் பண்ணும்போது தான் அந்த பேப்பர் கட்டிங் யூஸ் பண்ணி லைனிங்கில் கட் பண்ணும்போது லைட்டாக க்ராஸ் வச்சுக்கோங்க. லாஸ்ட் வீடியோவில் அது கொஞ்சம் டீட்டெயில்டாக சொல்லியிருப்பேன், அதை கேட்டுட்டு வந்து நீங்கள் இதை பாருங்கள். அப்போ தான் கொஞ்சம் உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம இதே போல் எந்தெந்த இடத்துல நம்ம வச்சு கரெக்ட் பண்ணி நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஹேண்ட் போர்ஷன் பட்டி இது எல்லாமே நம்ம வந்து சேர்த்து கட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் கிளாத்தை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் கட் பண்ண எல்லா லைனிங்குமே நீங்கள் பின் போட்டு அந்தந்த போர்ஷன் கூட செப்ரேட்டாக நீங்கள் செக்யூர் பண்ணி வச்சிங்கன்னா தான் நம்ம ஸ்டிச் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். ஒன்று ஒன்று தேடுறதுக்கு வந்து அப்போ எல்லா கிளாத்தும் மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஃப்ரண்ட் போர்ஷனை மட்டும் இன்னுமே தெளிவாக வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க, எந்தெந்த சைடு எது எது நம்ம வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்ட்டு. ஏன்னா ஆர்ம் சைடுமே சரி நெக் சைடும் சரி அந்த இதில் வந்து சேமாக வர மாதிரி இருக்கும் கட்டோரி ப்ளவுஸில். அதனால் லைனிங் அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நல்ல கிளாத்தை நீங்கள் வந்து அரேஞ்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கட்டோரி ப்ளவுஸோட கிளாஸ் உங்களுக்கு புரிஞ்சதுன்னா உங்களோட அட்டண்டன்ஸை வந்து கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க. ஏதாவது டவுட்னாலும் நீங்கள் கொஷின் கேட்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. நம்ம கிளாஸ் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, நீங்களும் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்பட்டால் சைடில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் மட்டும் சென்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.